மணி ஆறாயிடுச்சு, இன்னும் எழுந்து வந்து கோலம் போடாமல் உள்ள என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. எம்மா மருமவளே மருமவளே, என்ன இத்தனை சத்தம் கூப்பிட்றோம் இன்னும் காணோம், அப்படி என்னதான் பண்ணுறான்னு தெரியலையே. பொறுப்பாக காலைல எழுந்து கோலம் போடுவோம், சீக்கிரம் சமைச்சி பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பி விடுவோம். அந்த பழக்கமே இல்லை. மணி எத்தனை ஆனாலும் வீட்டை விட்டு வெளியே வர்றதில்லை. வீடு எப்படி இருந்தாலும் அதை பார்க்கறதில்ல. என்ன மருமவளோ.
சொல்லுங்க அத்தை, என்ன கூப்பிட்டீங்களா அத்தை?
ஆமாம் மருமவளே, எத்தனை சத்தம் கூப்பிட்றேன் இப்போ வந்து கூப்பிட்டீங்களான்னு கேட்குறேன். என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
இல்லை அத்தை, எழுந்து துணியை ஊற வச்சேன் அத்தை. சரி துணியை ஊற வச்சா கையில் தானே துவைக்கணும். சரி துணியை ஊற வச்சுட்டு வந்து இங்கே பெருக்கி தள்ளணும்னா போய் துவைச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன் அத்தை.
சரி மருமவளே, நேரத்தோட பெருக்கி தள்ளிட்டு உள்ளே வா, சீக்கிரம் ஒரு கோலத்தை போட்டுட்டு சின்னதா உள்ளே வந்து கொஞ்சம் டீ போட்டு கொடு மருமவளே.
காலைல எழுந்து வந்தாலே இந்த வீட்டை பெருக்கி தள்ளுறதே பெரும்பாடாக இருக்குது. எங்கேருந்து தான் டெய்லியும் குப்பை வருதுன்னே தெரிய மாட்டுது. இப்படி டெய்லியும் பெருக்கி பெருக்கி நானும் எங்கள் அத்தை மாதிரி ஆயாவாயிடுவோம் போல். அதுக்குள்ளே அப்பாடா ஒரு வழியாக பெருக்கி தள்ளியாச்சு. நமக்கு தெரிஞ்ச பூக்கோலத்தை போட்டுற வேண்டியதான். மார்கழி மாதத்துல தான் பனி பெய்யுதுன்னு பார்த்தா தை மாதத்துலேயே பனி தாங்க முடியல. என்ன கொடுமையா இது. கோலத்தை போட்டு உள்ளே போயிட்டு சமையல் கட்டுக்குள்ளே போனால் அதுலேருந்து வரதுக்காட்டி பெரும்பாடாயிடும். எங்கள் அத்தை அப்போ தான் அதை போட்டு எடுத்துட்டு வாமா, இது செஞ்சு தாமா, அதை செஞ்சு தாமான்னு உயிர் எடுப்பாங்க. கோலத்தை போட்டு முடிச்சுட்டு போய் டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு துணியை துவைக்கணும். துணி வேலையை காலையிலே முடிச்சாதான் அடுத்த வேலை ஆகும். படா போட்டு முடிச்சாச்சு. உள்ளே போய் டீயை போடுவோம். இந்த டீ போட்டு குடித்தாதான்ப்பா குடித்த மாதிரியே இருக்குது. பொழுது விடிஞ்ச மாதிரியே ஃபீல் ஆகுது. இந்த டீ போட்டு குடிக்கலன்னா நாளே ஓட மாட்டேது. என்னன்னு தெரியல. சாப்பிடாம கூட இருந்துடலாம் போல், ஆனால் இந்த டீ குடிக்காமல் இருக்கவே முடியலையே. மதியம் வரை என்ன சமைக்கிறதுன்னு தெரில. இது வேறு டெய்லியும் எழுந்தால் காலைல டீ போடுறது, மதியம் என்ன சமைக்கிறதுன்னு தேடுறதே பெரும்பாடாக இருக்குது.
மருமவளே மருமவளே, ஆ மருமவளே, டீ போடுறதுக்கு இவ்வளோ நேரமா? இவ்வளோ நேரம் இப்படியே வளர்த்தனா அப்புறம் எப்படி அந்த பசங்களை சீக்கிரம் ஸ்கூலுக்கு அனுப்பிவிடுவேன்? அப்புறம் எப்படி துணி துவைப்ப சொல்ல பார்ப்போம். நீ எப்போ டீ போட வந்த இன்னுமா போட்டுட்டு இருக்க?
சொல்லுங்க அத்தை. இல்லை போட்டுட்டேங்க அத்தை. மதியம் என்ன சமைக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன் அத்தை. அந்த பசங்களுக்கு என்ன சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். வேறு ஒன்றும் இல்லை அத்தை.
அப்படியே மருமவளே, சரி நான் வந்தால் அவனை கறி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். அவன் கறி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தானா செஞ்சிரு சரியா?
சரிங்க அத்தை. அப்போ இன்னைக்கு கறி செய்யலான்றீங்களா? சரி செஞ்சிடலாங்க அத்தை.
சரி நான் அவன்கிட்ட போய் சொல்கிறேன். நீ இங்கேயும் நேரத்தை வளர்க்காம சீக்கிரம் டீயை போட்டு எடுத்துகிட்டு வா சரியா? மருமவளே, அப்புறம் சொல்லணும்னு நினச்சேன். சின்ன பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துருக்கேன். மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பேசலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி உங்ககிட்டயும் பையன்கிட்டையும் பேசணுமா? சரி நீ சீக்கிரம் டீ போட்டு எடுத்துகிட்டு வா, நம்ம பேசலாம்.
சரிங்க அத்தை, நல்ல விஷயந்தான். சரி நீங்கள் போங்க, நான் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ம் கால காலத்தில் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடும். அந்த சின்ன பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணிட்டுனா என்னோட கடமை முடிஞ்சது.
காலையில் பாட்டு கேட்கலான்னு பார்த்தா என்ன பாட்டு சேனல் நம்பர் வர என்னன்னு தெரியல. மருமவளுக்கு தான் தெரியும். சரி, அவள் வந்தால் வச்சு விட சொல்லுவோம். எனக்கு இருக்க ஒரே கவலை, சின்ன பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அந்த இடம் நல்லபடியாக அமையணும். வரட்டும், பையன்கிட்ட பேசுவோம். ஆமாம், சின்ன பொண்ணு எங்கே இன்னும் காணோம்? தூங்கிட்டு இருக்காளா என்ன? மணி என்ன ஆகுது? கல்யாணம் பண்ணி கொடுத்தா இதே பழக்கம் தானே அப்புறம் அந்த வீட்லேயும் வரும். நேரத்தோட எழுந்து கோலம் போடுவோம், அன்னைக்கு கூட மாட ஒத்தாசை ஹெல்ப் பண்ணுவோம். அந்த பழக்கம்லாம் இல்லை. இதோ கூப்பிடுவோம். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, மணி என்ன ஆகுது? என்ன என்ன தூங்க வேண்டிய கிடக்கு, சீக்கிரம் எழுந்து வா. இவ்வளோ நேரம் தூங்குறதுக்கு காரணம் எல்லாம் உங்கள் அண்ணன் கொடுக்குற செல்லம், வேற ஒன்றும் இல்லை. அம்மா சொல்லுங்கம்மா, என்ன காலையே சத்தம் போடுற மாதிரி தெரியுது? இல்லைப்பா, சின்ன பொண்ணு இன்னும் தூங்கிட்டு இருக்காளே, சரி அதான் எழுப்பலான்னு சத்தம் போட்டுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. என்ன நீ கொடுக்குற செல்லம் தான் பாரு, மணி என்ன ஆகுது, இன்னும் தூக்க வேண்டிய கிடக்கு அவளுக்கு, சொல்லு பார்ப்போம். என்னம்மா நீங்கள், அவள் இங்கே இருக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியும். ஏன் மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு வருஷம் இருப்பாளா, அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம். இங்கே இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுமாம்மா. நாளைக்கு மாமியார் வீடுன்னு போனால் எல்லாம் அவள் தான் எடுத்து செய்ய போகிறா. என்னம்மா நீங்கள் அதுக்கு சொல்லலப்பா, இங்கே உள்ள பழக்கம் தானே அப்புறம் அங்கேயும் பழக்குவா. இங்கேயே இத்தனை மணிக்கு தூங்கினா அப்புறம் அங்கே எந்த நாளை பின்ன நம்மள அப்புறம் குறை சொல்லிடக்கூடாதுல்லப்பா, என்ன பிள்ளைய வளர்த்து வச்சிருக்காங்கன்னு. அதுக்கு தான்ப்பா. அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, அதெல்லாம் வந்து அங்கே போனால் ஆட்டோமேட்டிக்காக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே இருக்கிற வரைக்கும் அவள் ஃப்ரீயாக இருக்கட்டும், சரிங்களா? சரிப்பா, சரி, ஏதோ சொல்கிற பார்ப்போம். அப்புறம் நான் சொல்ல அந்த விஷயத்தையே மறந்து போயிட்டேன் பாருப்பா. நம்ம சின்ன பொண்ணை மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்கப்பா. நீ என்ன சொல்கிற? என்னம்மா திடீர்னு சொல்கிறீங்க? என்ன பையன் பார்த்து வச்சிட்டிங்களா என்ன? யார் அந்த பையன் என்னெல்லாம் விசாரிக்க வேண்டாமா? அதுக்குள்ளே மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்கன்னு சொல்கிறீங்க. அதுவாப்பா, அது நம்ம சொந்தம் தான்ப்பா. நம்ம மீனாட்சி இருக்கால்லப்பா, அவங்களோட பையன் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பொண்ணு தேடுறதா சொன்னாங்க. நான் நம்ம வீட்டில் பொண்ணு இருக்குன்னு சொன்னேன். சரி வந்து பார்க்குறேன், பார்த்துட்டு பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கப்பா.
அப்படியா, நல்ல விஷயம் தான் அத்தை. சரி சீக்கிரம் பார்த்து முடிச்சிடலாம் அத்தை. அவங்க பையன் நல்ல பையன் தான் அத்தை, எனக்கு கூட தெரியும் அத்தை. எங்களுக்கும் ஒரு வகையில் சொந்தம் தான் அத்தை. நல்லா நம்பி கொடுக்கலாம் அத்தை.
சரிம்மா சரி. நீங்கள் என்ன சின்ன பொண்ணுக்கிட்ட பேசுனீங்களா என்ன? அவளை மாப்பிள்ளை பார்க்க வராங்க என்ன சொன்னீங்களா என்ன? எதுவுமே சொல்லாமல் நீங்களே முடிவெடுத்தா எப்படி? அவன் முடிவை நம்ம கேட்கணும்ல. அவள் எப்படியும் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டாப்பா. அதுவும் நீ சொன்னா ஒத்துப்பாப்பா. நீ பேசுப்பா, அவளை கூப்பிட்டு பேசி பாருப்பா, சரியா? அவகிட்ட பொறுமையாக சொல்லு, இந்த மாதிரி வராங்க சொல்லிட்டு. பையன் நல்ல பையன் தான், அவளுக்கு பார்த்து பிடிச்சிருந்தா தான் நம்ம ஓகே பண்ண போகிறோம், இல்லைன்னா வேணாப்பா.
ஆமாங்க, அத்தை சொல்கிறது சரிதான். நீங்கள் ஃபஸ்ட்டு சின்ன பொண்ணுக்கிட்ட பேசுங்க. நீங்கள் பேசினா தான் அவள் சரி சொல்லுவாள். நீங்கள் பேசிவிட்டு என்ன முடிவுன்னு சொல்லுங்கள், அப்புறம் நம்ம அதை பற்றி பேசலாங்க.
சரி சரி, நான் பேசுகிறேன் சின்ன பொண்ணுக்கிட்ட. நான் பொறுமையாக பேசிட்டு உங்ககிட்ட என்னன்னு சொல்கிறேன், சரிங்களா? சரிப்பா, பேசி அவளோட நல்ல முடிவாக கேட்டு சொல்லுப்பா. சரிங்கம்மா, சரி நான் கேட்டு சொல்கிறேன். இப்போ நான் வெளில போகிறேம்மா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், சரிங்களா? சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. அப்படியே வரும்போது கறி எடுத்துகிட்டு வாப்பா, இன்னைக்கு கறி குழம்பு செஞ்சிடலாம், சரியா? சரிம்மா, நான் வரேன். எப்படியும் மணி பத்து பன்னெண்டாயிடும். சரி, வரும்போது எத்தனை வரேம்மா, செஞ்சிடலாம். சரி பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். நான் வந்து அவகிட்ட பேசுகிறேன். அது வரைக்கும் நீங்கள் எதுவும் சொல்லிக்காதீங்க, சரிங்களா? அவளை எதுவும் கேட்கவும் கேட்காதீங்க. அவள் தூங்கி பொறுமையாக இருந்திருக்கட்டும், சரியா?
சரிங்க, நான் ஒன்றும் கேட்க மாட்டேன், அத்தைக்கிட்ட சொல்கிறேங்க.
அப்பா நானும் ஒன்றும் கேட்க மாட்டேன்ப்பா. நீ வந்து பேசுகிற வரைக்கும் நான் அவகிட்ட ஒன்றும் பேச மாட்டேன்ப்பா.
சரி ஓகே, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க. நானும் போய் துணியை துவைக்கிறேன்.
ரெண்டு நாளைக்கு ஒரு முறை துவைக்கும் போதே இவ்வளோ துணி சேர்ந்து கிடக்குது. என்னத்தை பண்ணுறது ஒன்றும் புரியலை. டெய்லியும் துவைக்கணும் போல், அப்போ தான் துணி கம்மியாகும் போல். இவ்வளோ துணியை துவைச்சி துவைச்சி நான் சீக்கிரம் போயிடுவேன் போல். இவர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன் அந்த வாஷிங் மிஷின் ஒன்று வாங்கித்தாங்கன்ட்டு, அதுவும் கேட்க மாட்றாரு. அதெல்லாம் போட்டோமா பட்டன் அழுத்தினோமா வேலை முடிஞ்சு தானே இருக்கும். இது என்னன்னா ஊற வைக்கிறது, வந்து துவைக்கிறது, அப்புறம் அலசி அப்புறம் போய் காய போட்டு அப்புறம் எடுக்கணும். என்ன பண்ணுறது? பொறுத்ததும் பொறுத்தோம். சின்ன பொண்ணு கல்யாணம் வரைக்கும் பொறுப்போம். அவள் கல்யாணத்தோடு நம்மளும் வாஷிங் மிஷின் கேட்டு எடுத்துப்போம். இப்போயே வாங்கி தரல மனுஷன், அப்போ கேட்டால் மட்டும் வாங்கி தந்துடுவாரா? நான் எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். சரி கேட்டு பார்ப்போம். இந்த சின்ன பொண்ணும் நம்ம துணி துவைக்கிறோமே சரி அன்னைக்கு கூட வந்து ஒத்தாசையாக இருப்போம்னு இருக்கவே மாட்றா. போகிற வீட்டில் இப்படி தான் இருக்க போகிறான்னு தெரில. ஒன்றும் சொல்கிறதில்ல. கேட்டால் பாசம் கொடுக்குறாங்க. எங்கள் வீட்டில் நான் ராணி மாதிரி இருந்தேன், என்னை கூட்டு வந்து இப்படி ஆக்கிட்டாங்களே. எங்கள் அத்தை நான் வேலை செய்யலைனா மட்டும் கத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க பொண்ணு பத்து மணி வரைக்கும் தூங்கினாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு போகிற பொண்ணு இப்படியா தூங்குவாங்க? என்னத்த சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம எதனா பண்ணலனா மட்டும் அதை பண்ணல இதை பண்ணல, உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா உன்னை இப்படி தான் வளர்த்தாங்களா அப்படி தான் வளர்த்தாங்கன்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி. பார்ப்போம் அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போவாங்கல்ல, அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அப்பாடா ஒரு வழியாக துணியை துவைச்சி முடிச்சாச்சு.
வா மருமகளே, என்ன துணி வேலைலாம் முடிஞ்சுதா?
ஆ அத்தை ஒரு வழியாக துவைச்சி முடிச்சுட்டேன் அத்தை, துவைச்சிட்டேன், போய் காய வைக்கணும்.
சரி மருமகளே, வெயில் வந்துச்சு பாரு, சீக்கிரம் போயிட்டு காய வை சரியா?
சரிங்க அத்தை, நான் சீக்கிரம் போய் காய வைக்கிறேன். போய் காய வைக்கிறேன்னு சொல்கிறேன். இல்லை இருக்கட்டுமா, சின்ன பொண்ணு கூப்பிட்றேன், அவள் போய் காய வைப்பான்னு ஒரு வார்த்தை வாயிலேருந்து வருதா பாரு இந்த கிழவிக்கு.
மருமகளே ஏதாவது சொன்னியா?
சேச்சா இல்லை அத்தை, நான் என்ன சொல்ல போகிறேன் உங்களை சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் எனக்கு தெய்வம் மாதிரி அத்தை. Thank you friends. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதோட பார்ட் டூ வந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ், கம்மிங் சூன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனலை தொடர்ந்து வீடியோ போடணும், வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது கிடைக்கிற ஆதரவு வச்சு தான் பார்ட் டூ வருங்க, சரிங்களா?